என்ன நண்பா, எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க GK voice பேசுறேன். இன்னைக்கு நம்ம சினிமா உலகத்துல எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான விஷயங்கள் குவிஞ்சு கிடக்கு. அதுல முக்கியமான சில தகவல்களை மட்டும் இப்போ டக்குன்னு பாத்திடலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல நம்ம சூர்யா அண்ணாவோட 46வது படம். படத்துக்கு வந்து இன்னும் பேரே வைக்கல. ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிடைச்சிருக்கு. படத்துல நம்ம துல்கர் சல்மான் ஒரு முக்கியமான சீன்ல வந்துட்டு போறாராம். என்னப்பா, நம்ம வெங்கி அட்லூரி டைரக்டரும் யூனிவர்ஸ் அது இதுன்னு கிளம்பிட்டாரா? இது எப்படியோ சூர்யாவும் துல்கரும் ஒரே ஸ்கிரீன்ல வந்தா பாக்குறதுக்கு கண்ணு ரெண்டு பத்தாது. அடுத்ததா நம்ம எஸ்கேவோட பராசக்தி. வர்ற ஜனவரி 3ஆம் தேதி சாய்ராம் காலேஜ்ல இந்த படத்தோட ஆடியோ லான்ச் சும்மா அதிருது. முக்கியமா வெளிநாட்டுல இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாம் படம் செம கமர்ஷியல் பாஸ், சுதா கொங்காரா மேஜிக் சும்மா தெரிக்குதுன்னு சொல்லிருக்காங்க. எஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் இப்போவே பேனர் அடிக்க கிளம்பிட்டாங்களா? அப்புறம் நம்ம தல அஜித் பத்தி ஒரு செய்தி. நீங்க நினைக்கிற மாதிரி கார் ரேஸ் இல்ல, இது ஒரு புது விளம்பர சம்பவம். சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல அஜித் சார் நடிச்ச ஒரு விளம்பரம் ஜனவரி மாசமே ரிலீஸ் ஆக போகுது. கார் ரேஸுக்கு நடுவுல அஜித்த ஸ்கிரீன்ல பார்க்க ரசிகர்கள் சும்மா வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவரோட பேய்க்கூட்டத்தோட காஞ்சனா நாங்க படப்பிடிப்பை ஆரம்பிச்சிட்டாரு. 2026 ஆகஸ்ட்ல தான் படம் ரிலீஸ் ஆகும் போல. நல்லா லேட்டா வந்தாலும் பேய் பயங்கரமா பயமுறுத்தும்னு நம்புவோம். சரி நண்பா, இந்த சினிமா செய்திகள்ல நீங்க எந்த படத்துக்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம GK voice சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா.